வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓட்டிங்ல எஃப்ஜேக்கு அஞ்சாவது இடம் வந்துட்டாரு, திடீர்னு மேலே வந்துட்டாப்ல. என்ன காரணம் அப்படின்னா, நேற்றுக்கு போட்ட ஃபைட்டாக இருக்கலாம். ஸோ ஃபைட்டு போடுறவங்களாம் ஓட்டு விழுதப்பா அப்படிங்கிற மாதிரி தான் கண்டென்ட் இது. அதாவது எஃப்ஜே பிடிக்கவே இல்லை, இவன்லாம் எதுக்குப்பா உள்ள வந்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா ஓட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்காரு. ஒருவேளை ஆதிரையோட ரசிகர்களா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் திவாகரோட ஓட்டு வந்து தெரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். அதுல திவாகர் முதலிடத்துல தக்க வச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே போல இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ what நம்ம என்ன ஓட்டிங்ல எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, தெறிக்க விடுறாரு திவாகர் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவரோட ஓட்டு அப்படிங்கிறது வந்து யாரும் தொட முடியாத அளவுக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இருபத்தி மூணு புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜ் எழுபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்காரு. அதே போல சபரி அறுபத்தொன்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு ஓட்டு. அதாவது முதல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தார் சபரி, ஆனா இப்ப ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி எழுநூறு கூட இருக்கும். அதே போல பார்வதி வந்து மூணாவது இடம், பதினொன்று புள்ளி ஒன்று ஆறு பர்சன்டேஜ், முப்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு. சபரி வந்து தன்னை தக்க வச்சுப்பாரு, ஆனா கொஞ்சம் ஹெவி காம்படிஷன் இருக்கு அப்படிங்கிறது தான். திவாகர் ஏதாவது நெகட்டிவா பண்ணா மட்டும்தான் அவருடைய ஓட்டு குறையும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்வதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஓரளவுக்கு நல்ல கண்டென்ட் கொடுக்குறாங்க, கண்டென்ட் கொடுக்குறவங்களுக்குலாம் வந்து ஓட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கமருதீன் ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ், முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஓட்டு வாங்கி நாலாவது இடத்துல இருக்காரு. கமருதீன் வந்து நேத்து வந்து பொடா உருண்டை அப்படின்னு சொன்னது அதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிறது தான். அதே போல ரம்யா எட்டு புள்ளி எட்டு ஏழு பர்சன்டேஜ், இருபத்தாறாயிரத்தி எட்நூறு ஓட்டு. அவங்களும் பெருசா ஒன்றும் பண்ணலை. பட் எஃப்ஜே வந்து அஞ்சாவது இடத்துக்கு ஆறாவது இடத்துக்கு வந்திருக்காரு. சாரி, ஆமா ஆறாவது இடத்துக்கு வந்திருக்காரு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ஓட்டு. அரோரா கீழே போயிட்டாங்க, ஏழாவது இடத்துக்கு போயிட்டாங்க. அஞ்சாவது இடத்துல இருந்தவங்க ஏழாவது ஏழாவது இடத்துக்கு போயிட்டாங்க, இருபத்தோராயிரத்தி இரநூத்தி நாலு ஓட்டு. ஏன் வந்து அவங்களுக்கு ஓட்டு குறையுது அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். கெமி கெமி வந்து எட்டாவது இடம், இருபதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு. ஸோ இதுல வந்து கெமியோட ரோல் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதே போல அப்சரா பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ஓட்டு. அப்சரா தான் வெளியில போவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இன்னொரு விஷயமும் இருக்கு, இந்த வாரம் வந்து பெருசா எலிமினேஷன் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. Thank you all and bye to everyone. Thank you so much.